இசைஞானி இளையராஜா அவர்களுக்கு ஒரு பிரம்மாண்டமான பாராட்டு விழாவில் அரசு சார்பில் நடத்த போகிறாங்க. அந்த விழாவுக்கு வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தலைமை தாங்க போகிறாங்க. அந்த விழாவில் முக்கியமான நிறைய நடிகர்கள் பங்கேற்க போகிறாங்க. அதுலேயும் குறிப்பாக Superstar Rajinikanth அவர்கள் பங்கேற்க போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மேடையிலேயும் இளையராஜா பற்றி தலைவர் வந்து பல விஷயங்கள் பேச போகிறாங்க. கமல்ஹாசன் அவர்களும் இந்த ஃபங்க்ஷனில் பங்கேற்க போகிறாங்களாம். அது மட்டும் இல்லாமல் முக்கிய நடிகர்கள், அதாவது வெளிமாநில நடிகர்கள் கூட, டோலிவுட்டாக இருக்கட்டும், மாலிவுட், பாலிவுட், இப்படி எல்லா இடங்கள்ல இருந்துமே ஆட்கள், முக்கியமான நடிகர்கள் வந்து இந்த விழாவில் பங்கேற்க போகிறாங்க அப்படிங்கிற தகவல் வெளியாயிட்டிருக்கு. தலைவர் ஒரு விழாவில் பங்கேற்கிறாங்க அப்படின்னாலே இந்த விழா வந்து ரொம்பவே சிறப்பான விழாவாக மாறிடும். அதுலேயும் தலைவர் என்ன பேச போகிறாங்க அப்படிங்கிறத எதிர்பார்த்து தான் எல்லாருமே ரொம்ப ஆவலாக வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இந்த விழாவானது எப்போ நடக்க போகுது அப்படிங்கிறது பற்றிய அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வந்து விரைவில் வெளியாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வெளிநாட்டு சுற்றுப்பயணம் போயிருக்காங்க இல்லையா, அந்த பயணம் முடிந்த பிறகு இங்கே வந்த பிறகு ஒரு டேட் அனௌன்ஸ் பண்ணுவாங்க அப்படின்னு தகவல் வெளியாகிருக்கு. ஸோ தலைவர் வந்து ஒரு பொது விழாவில், அதாவது இளையராஜா அவர்களுடைய பாராட்டு விழாவில் பங்கேற்கிறாங்க அப்படிங்கிறது தான் இப்போது சினிமா வட்டாரங்களில் ரொம்பவே பரபரப்பாக பேசப்படும் விஷயமாக மாறியிருக்கு.